ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக கலைச் சொற்கள் அப்படிங்கிறத வெளியிட்டுருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் டிஎன்டிஐபிஆர் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு நாளைக்கு பத்து கலைச் சொற்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நடந்து முடிஞ்ச லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் இதில் இருந்தும் கலைச் சொற்கள் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ வாங்க இதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் மொத்தமாக நாற்பது கலைச் சொற்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளார போயிடலாம். இந்த கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம காது கொடுத்து கேட்கும்போது இதை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோம் அப்படின்னு எக்ஸாமில் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வீடியோக்குள்ளார போகலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆக்சிலரேஷன் விரைவு முடுக்கம். ஆக்சிலரேஷன் விரைவு முடுக்கம். அடுத்தது அக்சென்சுவேஷன் மிகுத்தல். அக்சென்சுவேஷன் மிகுத்தல். நான் சொல்லும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை ஞாபகம் வச்சுக்க முடியாத மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரியே ரெண்டு தடவைக்கு மூணு தடவை சொல்கிறேன். ஸோ பாருங்கள். அக்செப்டார், அக்செப்டார் ஏற்பி, அக்செப்டார் ஏற்பி. ஆக்சசரி உபரி, ஆக்சசரி உபரி. அடுத்தது ஆக்சிடென்ட் விபத்து. இது நமக்கு தெரிஞ்சது தான். ஆக்சிடென்ட் விபத்து. ஆக்சிடென்டல் தற்செயல் நிகழ்ச்சி. ஆக்சிடென்ஷியலாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் ஆக்சிடென்டல் அப்படின்னா தற்செயல் நிகழ்ச்சி, எதிர்பாராமல் நடக்கிறது. அடுத்தது ஆக்ளிமடைசேஷன் இணக்கப்பாடு. ஆக்ளிமடைசேஷன் இணக்கப்பாடு. நெக்ஸ்ட்டு அக்கமடேஷன் இடம். அக்கமடேஷன் இடம். அக்கமடேஷன் ஆஃப் ஐ இசைவமைவு. அக்கமடேஷன் ஆஃப் ஐ இசைவமைவு. ஆக்லர் ஹைட்ரியா புளியமின்மை. ஆக்லோர் ஹைட்ரியா புளியமின்மை. ஸோ இதோட நமக்கு பத்து கலை சொற்கள் அப்படிங்கிறது இந்த போஸ்ட்டில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது பாருங்கள். அப்சார்ப்ஷன் உறிஞ்சுகை. அப்சார்ப்ஷன் உறிஞ்சுகை. ஆப்ஸ்டினன்ஸ் தவிர்வு. ஆப்ஸ்டினன்ஸ் தவிர்வு. அப்யூசிவ் கெடுபயன். அப்யூசிவ் கெடுபயன். அகேப்னியா கரிவலியின்மை. அகேப்னியா கரிவலியின்மை. அபியூலியா உண்ணம்மை. ஸோ இது வந்து நமக்கு லாஸ்ட் எக்ஸாமில் கேட்ட கொஷின். அபியூலியா உண்ணம்மை. அப்ரிவியேஷன் சுருக்கம். இது நமக்கு தெரிஞ்சது தான். அப்ரிவேஷன் சுருக்கம். அப்ரேஷன் நிலைமாற்றம். அப்ரேஷன் நிலைமாற்றம். ஆக்கரஸ் ஸ்கேபியை சொறிப்பூச்சி. அக்கேரஸ் ஸ்கேபியை சொறிப்பூச்சி. அகேல்கியூலியா கணக்கறிவின்மை. அகேல்கியூலியா கணக்கறிவின்மை. வேக்ஸ் மெழுகு. வேக்ஸ் மெழுகு. ஸோ அப்ரிவேஷன் வேக்ஸ் இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அடுத்தது நம்ம போயிடலாம்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அபார்ஷன் இன்கம்ப்ளீட், குறை கருச்சிதைவு. ஸோ இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது நம்ம எது ரிலேட்டடாக பார்க்குறோம் அப்படின்னா மருத்துவத்துறை ரிலேட்டடாக நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அபார்ஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னா குறை கருச்சிதைவு. அடுத்தது அபார்ஷன் இன்எவிட்டபிள், தவிரா கருச்சிதைவு. அபார்ஷன் இன்எவிட்டபிள், தவிரா கருச்சிதைவு. அடுத்தது அபார்ஷன் மிஸ்டு, தேக்க கருச்சிதைவு. அபார்ஷன் மிஸ்டு, தேக்க கருச்சிதைவு. அடுத்தது பாருங்கள், அபார்ஷன் ஸ்பான்டனஸ், கரு இயற் சிதைவு. அபார்ஷன் ஸ்பான்டனஸ், கரு இயற் சிதைவு. அபார்ஷன் த்ரெட்டன்டு, கரு மருட்சிதைவு. அபார்ஷன் த்ரெட்டன்டு, கரு மருட்சிதைவு. அடுத்தது அப்ரேஷன், சிராய்வு. அப்ரேஷன், சிராய்ப்பு. அப்ரியக்ஷன், மனக்கிட மனக்கிடக்கை திறப்பு. அப்ரேக் அப்ரியாக்ஷன், மனக்கிடக்கை திறப்பு. அடுத்தது ஆப்சஸ், சீழ்கட்டி. ஆப்சஸ், சீழ்கட்டி. அப்சொல்யூட், முழுமையான. அப்சொல்யூட் அப்படின்னா முழுமையான. அப்சார்பெண்ட், உறிஞ்சான். அப்சார்பெண்ட், உறிஞ்சான். அடுத்தது அகென்ட்ரோபிளேசியா, குருத்தெலும்பு அல்வளர்வு. அகென்ட்ரோபிளேசியா, குருத்தெலும்பு அல்வளர்வு. ஆக்ரோமேட்டிக், நிறமில்லா. ஆக்ரோமேட்டிக், நிறமில்லா. அக்கீலியா கேஸ்ட்ரிகா, இரைப்பை சுரப்பின்மை. அக்கீலியா கேஸ்ட்ரிகா, இரைப்பை சுரப்பின்மை. நெக்ஸ்ட்டு ஆக்டபியூலம், இடை மூட்டுக்குழிவு. ஆக்டபியூலம், இடை மூட்டுக்குழிவு. அடுத்தது ஆசிட். ஆசிட் அமிலம். ஆசிட் அமிலம். ஆசிட் பேஸ் அமிலம் காரம். சால்ட் அப்படின்னா உப்பு. ஆசிட் அப் அப்படின்னா அமிலம், பேஸ் அப்படின்னா காரம், சால்ட் அப்படின்னா உப்பு. ஸோ இது நமக்கு தெரியும். அடுத்தது ஆசிட் ஃபாஸ்ட், அமிலத்தில் கரையா. ஆசிட் ஃபாஸ்ட், அமிலத்தில் கரையா. அசிடிஃபிகேஷன், அமிலப்படுத்துதல். அசிடிஃபிகேஷன், அமிலப்படுத்துதல். அடுத்தது அசிடிட்டி, அமிலத்தன்மை. அசிடிட்டி, அமிலத்தன்மை. இதை நல்லா பார்த்துக்கோங்க. அசிடிஃபிகேஷன் அப்படின்னா அமிலப்படுத்துதல், அசிடிட்டி அப்படின்னா அமிலத்தன்மை, அசிடோசிஸ் அப்படின்னா அமிலமிகை. அசிடோசிஸ் அமிலமிகை. ஸோ இதோட நமக்கு முடியுது. மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம நாற்பது கலைச்சொற்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ நாற்பது கலைச்சொற்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். டெய்லி அந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு வீடியோவாக எல்லாத்தையுமே வந்து கொடுக்க பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம கலைச்சொற்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பயனுள்ள அடுத்த தலைப்போடு நம்ம சந்திக்கலாம். Thank you.